ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் புதிய கட்டிட பூமி பூஜை சட்டப்பேரவை துணை சபாநாயகர் பிச்சாண்டி தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூரில் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வருகின்றது. இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கீழ்பென்னாத்தூர், கருங்காலிக்குப்பம், ராஜாதோப்பு, நெடுங்காப்பூண்டி, மேட்டுப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார புறங்களில் உள்ள கிராமங்களில் இருந்து ஒரு நாளைக்கு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மருத்துவமனைக்கு தங்களுடைய நோய் தீர்ப்பதற்காக வந்து செல்கின்றனர். இங்கு கர்ப்பிணி பெண்களுக்கு பரிசோதனை, கர்ப்பிணி பெண்களுக்கு ஸ்கேன் செய்யும் வசதி, பிரசவம் உள்ளிட்ட பல்வேறு சிகிச்சைகள் நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் கீழ்பென்னாத்தூர் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு போதிய கட்டிட வசதிகள் இல்லாததால் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி பொதுத்துறை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு அவர்களின் வழிகாட்டுதலின்படி இன்று ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்ட பூமி பூஜை சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் ஆறுமுகம், நகர செயலாளர் அன்பு, பேரூராட்சி தலைவர் சரவணன், வட்டார மருத்துவ அலுவலர் சரவணன் மற்றும் மருத்துவமனை அலுவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.